இன்றைக்கி வந்து சென்னையில் கிண்டி மருத்துவமனைக்குள்ளே சென்று ஒரு இளைஞர் ஒரு மருத்துவரை, பாலாஜி என்ற மருத்துவரை கடுமையான முறையிலே கத்தியால் குத்தி கொலை செய்யும் நோக்கோடு இன்றைக்கி செயல்பட்டது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்கது. அது அவருக்கு மிகவும் அந்த செயலில் ஈடுபட்ட அந்த இளைஞருக்கு கடுமையான தண்டனை அரசு வழங்க வேண்டும். இதெல்லாம் மூல காரணம் பார்த்திங்கன்னா சினிமா சினிமா சார்ந்த படங்களில் வரக்கூடிய காட்சிகள், வன்முறை காட்சிகள், அங்கு அவங்க செய்யக்கூடிய கதாநாயகர்கள் செய்யக்கூடிய தன் பணத்துக்காக நடிக்கக்கூடிய ஒவ்வொரு கதாநாயகரும் தமிழகத்தின் இளைஞர்களுடைய வாழ்வியலை சீரழிக்கும் விதமாக, ஏன்னா இது நம்ம தமிழக இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் வருவது உண்மை என்று நம்பிக்கொண்டு அதிலே ஊறிக்கொண்டு அவர்களை பின்பற்றி அவர்கள் பின்னாடி சென்று கொண்டு இருப்பதால் அவர்களும் அதை போன்ற ஆயுதங்களை எடுப்பதும் சினிமாவில் வன்முறை காட்சிகள் அது நிறைந்தது. சினிமாக்கள் பார்த்தீங்கன்னாவே எல்லா படத்துலையுமே வன்முறையும் கொலையும் கொலையிட திட்டமிடுதலும் ஒரு ஒரு சமூகத்திற்கு அக்கறையான சமூக சிந்தனை உள்ள இளைஞர்கள் வழிகாட்டக்கூடிய திரைப்படங்கள் எதுவுமே இப்போ வர்றது கிடையாது. ஒன்று சாதி ரீதியான திரைப்படங்கள் வருது, அப்படி இல்லை என்று சொன்னால் கொலை கொள்ளை, அதேமாதிரி ரவுடிசம், வன்முறை, இது போன்ற ஆயுதங்களை ஏந்துறது, கத்தி எடுக்கிறது, வெட்டுறது, குத்துறது, ஒருத்தர் நூறு பேர்த்த வெட்டுறது, இது போல் ஒரு காட்சிகள் அமைப்பு. இந்த காட்சிகள் அமைப்பு ஆல்ரெடி ஏற்கனவே வந்து சினிமா மோகத்தில் மூழ்கி கிடக்கிற இளைஞர்கள் மத்தியில் வந்து இது போல் விஷயங்கள் வந்து பதியும் போது அவனுக்குள்ளே வந்து அப்படியே ஃபிக்ஸ் ஆகி போயிடுது. அதனால் சினிமா தான் வந்து இன்றைய இளைஞர்கள் கெடுவதற்கு காரணமாக அமையுது. கொலை கொள்ளையில் ஈடுபடுவதற்கு கூட காரணமாக இருப்பது சினிமா தான். சினிமாவில் வரக்கூடிய காட்சிகளாகட்டும், அதில் நடிக்கக்கூடிய நடிகர்களாகட்டும் ஒரு பொறுப்புணர்வோடு நடக்க வேண்டும். இளைஞர்களுக்கு நல்ல கல்வி, வேலைவாய்ப்பு, அவர் பொருளாதார முன்னேற்றத்தை முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய கதை அம்சங்கள், சமூகத்தின் அக்கறை உள்ள சமூக கதைகள் மற்றும் தேசப்பற்று, இல்லை மாநில மொழிப்பற்று, இல்லை சமூகப்பற்று, இது போல் மக்களுடைய நலன் சார்ந்த அவர்களை உணர்வுகளை தூண்டக்கூடிய விதங்களில் மட்டும் அவர்கள் வந்து சினிமாவில் நடித்தால் பரவாயில்லாம். பணத்துக்காகவும் அந்த மோகத்துக்காகவும் இளைஞர்களை வந்து பலிகடா ஆக்காதீங்க. சமூகம் வந்து சீரழிவதற்கு காரணமாக இது நீங்கள் இருந்திட வேண்டாம். ஏன்னா இன்றைக்கி அதிகமான இளைஞர்கள் போதை பழக்கங்களுக்கு அடிமையாவதும் இல்லை வன்முறை செயல்களில் ஈடுபடுவதும், நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காவல்துறை கைது செய்யக்கூடிய நபர்களெல்லாம் பெரும்பான்மை பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுக்குள்ள இளைஞர்கள் தான் அதிகமாக கூலிப்படையாக பல்வேறு கொலை சம்பவங்கள்லாம் ஈடுபட்டதெல்லாம் பார்க்குறோம். இதெல்லாம் தவிர்ப்பதற்கு சினிமா நடிகர்கள் தான் காரணம். நீங்கள்லாம் வந்து கொஞ்சம் பொறுப்போட சினிமா நடிங்க. உங்களை வந்து கண்மூடித்தனமாக அவர்கள் பின்பற்றுகிறார்கள். அதெல்லாம் நிஜம் என்று நீங்கள் செய்வதெல்லாம் நிஜம் என்று அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் இதை தவிர்க்க வேண்டும். சமூகத்திலே வந்து சட்ட ஒழுங்கை வந்து சீர்படுத்த இது போன்ற வன்முறை செயல்கள்லாம் நாட்டில் நடக்காத இருப்பதற்கு நாம் எல்லாம் பொறுப்புணர்வோடு செயல்பட வேண்டும். அரசை சார்ந்து மட்டுமல்லாமல் மக்களும் நாமளும் பொறுப்புணர்வோடு செயல்பட வேண்டும். அனைத்து பகுதி மக்களிற்கும் நான் வேண்டிக்கிறேன்.